வணக்கம். சிலம்பத்தில் உள்ள அடிவரிசையை பார்க்க போகிறோம். இன்றைக்கு தமிழகத்தில் பல இடங்களில் சிலம்பக்கலை, நம்மளுடைய பாரம்பரிய தற்காப்பு கலை மிக சிறந்த முறையில் அனைத்து மக்களாலும் விரும்பப்பட்டு விளையாடப்பட்டு வரும் ஒரு கலையாக வளர்ந்து வருகிறது. அதற்கு நாம் ரொம்ப சந்தோஷப்படுறோம். அதே சமயத்தில் சிலம்பம் என்றால் ஒரு போர்க்கலை, சரிங்களா? சிலம்பம் என்றால் ஒரு போர்க்கலை. எதிரியை எப்படி மிக விரைவாக அடித்து வீழ்த்துவது என்பது பற்றி சொல்லித்தரக்கூடிய ஒரு கலை. அந்த கலையில் இன்னைக்கு காலப்போக்கில் என்ன ஆயிடுச்சுன்னா, முழுக்க முழுக்க யார் மிக வேகமாக மழங்குவது, கர கர கரன்னு சுத்துற மாதிரி சுத்துறாங்களோ அவங்க தான் சிறந்த சிலம்ப கலைஞர் அப்படின்ற ஒரு மாயை இன்னைக்கு உருவாக்கின்னு வருது. அது கொஞ்சம் வருந்தத்தக்க செயலாகவே இருக்கிறது. போகிற போக்கில் பெரும்பான்மையான மாணவர்கள் அடிப்பாடங்களை பற்றியும் அதை தடுப்பது பற்றியும் தெரியாமல் போட்டி சிலம்பம் என்று சொல்லக்கூடிய தொடுமுறை, அப்படி தொடர்த்து அப்படி தொடர்த்து இதுலேயே நம்ம வந்து காலத்தை ஓட்டிக்கிட்டு இருக்கிறோம். அதாவது சிலம்பம் போட்டியில் கொண்டு வருவதற்காக பாதிப்பு இல்லாமல் செய்யக்கூடிய ஆரம்ப கட்ட பயிற்சியாக அதை நம்ம எடுத்துக்கலாம். ஆனால் அது வளர்வதனால உண்மையான சிலம்பக்கலை அழிந்து வருகிறது என்பதுதான் என்னுடைய மிக வருத்தமான ஒரு கலை. இப்படி அப்படி நிற்கிறோம். ஒரு சிலம்பக்கலையில் இப்படி இருக்கிறோம். போட்டி சிலம்பம். ஒரு தொடுப்போம். என்ன தொடு, எக்கி தொடு, அப்படி எப்படி அப்படி தொட வர, புரியுதுங்களா? இதுதான் பெரும்பான்மையான சிலம்ப கலைஞர்கள் விளையாடிட்டு வராங்க. எப்படி இப்படி எடை போட்டு அப்படி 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 தொடர்றது. ஆனால் இதுலேயே பாயிண்ட் எடுத்துட்டு சாம்பியன் அப்படின்ற பட்டமும் நிறைய பேர் கொடுக்குறாங்க. ஒரு நிமிஷம், ஒரு அறுப்பு கொடுக்குறேன். அது எவ்வளோ வலுவான அடி பார்த்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும். இது கூட புரியுதுங்களா? மீண்டும் மீண்டும் இப்படியே வலுவான இப்போ காலடி அறுப்பு, கால் அறுப்பு விடுவோம். காலி. இப்படி போடும். அப்படி அப்படி தட்டுறதும் தெரியக்கூடாது. நம்ம அடுத்த அடி நேரம் ஊந்துச்சு, புரியுதுங்களா? இது போன்ற மிக வலுவான அடிகளை எப்படி கட்டுவது, புரியுதுங்களா? இதுதான் நம்மளுடைய பாரம்பரிய சிலம்பம்.
இப்போ வாரல் அடி அவர் கொடுக்க போறாரு. அந்த வாரல் அடியை நான் காட்டுறேன். வாரல் அடி 1, 2, மீண்டும் அடுத்தது 1, 2. இப்போ முன்னாடி செய்தது ஒரு விதமான கட்டுமுறை, ரெண்டாவது செய்தது ஒரு விதமான கட்டுமுறை. இதுக்கு எதுக்கு சொல்ல வரேன்னா, இந்த மாதிரி தடுப்பு முறையில் ஏகப்பட்ட முறைகள் இருக்கு. கிடைக்காமல் வெறும் போட்டி சிலம்பம் மட்டுமே முக்கிய பாடமாக ஓடிக்கொண்டிருக்கிறது. இதில் உருவி செய்யக்கூடிய அடிமுறைகள் இருக்குது, ஏமாற்றி செய்யக்கூடிய அடிமுறை இருக்குது. அந்த முறையில் தான் இன்றைக்கி நாம் ஒன்று பார்க்க போகிறோம். அதுபோல் சிலம்பக்கலையில் அடிப்பாடங்கள், எதிரி பாகங்கள், நுணுக்கங்கள் ஏகப்பட்டது இருக்குது. போட்டி சிலம்பம் மட்டுமே பாடம் இல்லை. அதற்கு அடுத்தபடியாக வேகமாக சிலம்பத்தை மழங்கும் வகையில் நான் சின்ன வயசில் இருக்கும்போது குங்ஃபு படத்தை தான் பார்ப்பேன். அப்படியே டப்பு டப்புன்னு சுற்றுவாங்க, கரகரன்னு சுற்றிட்டு என்னென்னமோ பண்ணுவாங்க. ஆங்கில படங்களில் வந்த அந்த மூமெண்ட்டை இன்றைக்கி பெரும்பான்மையான சிலம்ப ஆசான்கள் செய்து வருகிறார்கள். பேர் அந்த யூடியூப்பில் பார்க்கக்கூடிய பல பேர் அப்படி அப்படி போட்டு இப்படி பண்ணுறது என்னென்னமோ பண்ணுறாங்க. இதெல்லாம் குங்ஃபு படத்தில் நாங்கள் சின்னதில் பார்த்தது. அதை கொண்டாந்து இன்றைக்கி சிலம்பம்னு சொல்லி கொடுத்துருந்தா எந்த வகையில் நியாயம்னு தெரியல. அது ஒன்று மட்டும் புரியுது, பெரும்பான்மையான இன்றைக்கு இருக்கக்கூடிய சிலம்ப கலைஞர்கள் ஒரு முழு ஆசானை போய் சந்தித்து அவங்கக்கிட்ட போய் கற்றுக்காம யூடியூப்பில் வரக்கூடிய வீடியோக்களையும் மேலை நாட்டு கலைகளில் வரக்கூடிய வீடியோக்களையும் பார்த்து இவர்களாகவே பாடங்களை உருவாக்கி செய்து வரக்கூடிய ஒரு அவலமான நிலை தான் இருக்குது இன்றைக்கி.